கனேடியன் வானொலி நேயர்களுக்கு வணக்கம். கனேடியன் வானொலியுடன் இணைந்து தைமகளை வரவேற்போம் வாருங்கள். தைமகளே வருக வருக, தை மகளே வருக வருக. வாசலிலே கோலமிட்டு மாவிலை தோரணங்கட்டி மஞ்சள் குங்கும மணங்கமிழ மங்கள நிறைகுடத்தில் அன்னையாத அகல் விளக்கேற்றி பட்டாசு கொளுத்தி வருக வருகவென வரவேற்கின்றோம். வாசலிலே கோலமிட்டு மாவிலை தோரணங்கட்டி மஞ்சள் குங்கும மணங்கமிழ மங்கள நிறைகுடத்தில் அணையாத அகல் விளக்கேற்றி பட்டாசு கொளுத்தி வருக வருகவென வரவேற்கின்றோம். புத்தம் புது மண்பானையில் புத்தரிசி இட்டு கற்கண்டு பயறு கருப்பஞ்சாறு வெல்லமிட்டு தித்திக்கும் நிறைவானை பொங்கல் செய்து முக்கனிகள் பரவி மூன்று படையலிட்டு தோத்திரம் பாடி வருக வருகவென வரவேற்கின்றோம். புத்தம் புது பானையில் புத்தரிசியிட்டு கற்கண்டு பயறு கருப்பஞ்சாறு வெல்லமிட்டு தித்திக்கும் நிறைவான பொங்கல் செய்து முக்கனிகள் பரவி முத்தான மூன்று படையலிட்டு தோத்திரம் பாடி வருக வருகவென வரவேற்கின்றோம். உழைத்த கரங்கள் உயர்ந்திட வேண்டும், உழவர் மனங்கள் உவக்கை பெற வேண்டும், முத்தாய் சிந்திய வியர்வை முத்தாக விளைய வேண்டும், நெற்களஞ்சியங்கள் நெல்லால் நிரம்பி வழிய வேண்டும். தைமகளே வருக வருகவென வரவேற்கின்றோம். உழைத்த கரங்கள் உயர்ந்திட வேண்டும், உழவர் மனங்கள் உவக்கை பெற வேண்டும், முத்தாய் சிந்திய வியர்வை முத்தாக விளைய வேண்டும், நெற்களஞ்சியங்கள் நெல்லால் நிரம்பி வழிய வேண்டும். தைமகளே வருக வருகவென வரவேற்கின்றோம். வறுமை ஒழிந்து செல்வம் பெருக வேண்டும், சீரும் சிறப்பும் வாழ்வு சீர்பெற வேண்டும், பகமை ஒழிந்து ஒற்றுமை மேலோங்க வேண்டும், துன்பம் அகன்று இன்பம் பெருக வேண்டும். தைமகளே வருக வருகவென வரவேற்கின்றோம். வறுமை ஒழிந்து செல்வம் பெருக வேண்டும், சீரும் சிறப்பும் வாழ்வில் சீர்பெற வேண்டும், பகமை ஒழிந்து ஒற்றுமை மேலோங்க வேண்டும், துன்பம் அகன்று இன்பம் பெருக வேண்டும். தைமகளே வருக வருகவென வரவேற்கின்றோம். பட்டாடை சர்சருக்க பொங்கலோ பொங்கல் என கூடி நாமும் ஆடிப்பாடி மகிழ்ந்துவிட வேண்டும். தை மகளே வருக வருகவென வரவேற்கின்றோம். பட்டாடை சர்சருக்க பொங்கலோ பொங்கல் என கூடி நாமும் ஆடிப்பாடி மகிழ வேண்டும். தை மகளே வருக வருகவென வரவேற்கின்றோம்.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ.
வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ.
வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ.
இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி.
இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி.
இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.